ராஜபக்சக்களின் உண்மையை போட்டுடைத்த ஹரணி, அனுர தரப்பிற்கு முருகல் நிலை. புலம்பெயர் உறவுகளால் மஹிந்தவுக்கு காத்திருக்க மிக பெரிய ஆபத்து. புதிய அரசாங்கத்தை அமைக்க தயாராகும் எதிர்க்கட்சி தலைவர். சபாநாயகருக்கு எதிராக சிஐடியில் முறைப்பாடு. கொழும்பில் வீடுகள் இல்லாதவர்களுக்கு புதிய வீட்டு திட்டம். அனுர அரசின் மகிழ்ச்சியான அறிவிப்பு. இலங்கை வங்கி தலைமையகத்தில் தீ விபத்து. இந்தியாவின் எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அதிரடி கைது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுடைய இளைய மகனான ரோஹித ராஜபக்ஷ விண்ணிற்கு செலுத்திய செய்மதி தொடர்பில் பிரதமர் ஹரணி கூறிய உண்மையால் அனுர அரசாங்கத்திற்கு முருகல் நிலை ஏற்பட்டுள்ளது. இதன் பிரகாரம் குறித்த விடயத்தின் காரணமாக கொண்டு பிரதமர் பதவியிலிருந்து ஹரணியை நீக்குவதற்கு ஒரு தரப்பினர் முயற்சி செய்து வருவதாகவும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஊடக பேச்சாளர் சஞ்சீவ எதிரிமான தெரிவித்துள்ளார். அத்துடன் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் காரியாலயத்தில் நேற்றைய தினம் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். குறித்த விடயம் தொடர்பில் அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், மக்கள் விடுதலை முன்னணியின் பெலவத்து தலைமை காரியாலயத்தில் உடைந்து விழுந்த ராக்கெட் பற்றி விசேட அவதானம் செலுத்த வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளார். உண்மையை நீண்ட காலம் மறைத்து வைக்க முடியாது என்பது பௌத்த மத அறக்கோட்பாடாகும். மதம் மீது நம்பிக்கை இல்லாத இந்த அரசாங்கத்திற்கு மத கோட்பாடுகளே இன்று எதிராக முடிந்துள்ளது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் இளைய மகனை தொடர்பு படுத்தி இதுவரை காலமும் முன்வைத்த குற்றச்சாட்டை பிரதமர் ஹரணி அமரசூரிய பொய்யாக்கியுள்ளார். ராக்கெட் பற்றிய பிரதமர் நாடாளுமன்றத்தில் வெளிப்படுத்திய உண்மைகள் மக்கள் விடுதலை முன்னணிக்கு பாரிய முரண்பாட்டை தோற்றுவித்துள்ளது. தேசிய மக்கள் சக்திக்கும் மக்கள் விடுதலை முன்னணிக்கும் இடையிலான முரண்பாடு தற்போது தீவிரமடைந்துள்ளதை அவதானிக்க முடிந்தது. போலியான வாக்குறுதிகள் மற்றும் வெறுப்பு பேச்சுக்களினால் தாம் ஏமாற்றப்பட்டதை மக்கள் விளங்கிக் கொண்டுள்ளார்கள். அரசாங்கத்தின் போலியான செயற்பாடுகளுக்கு எதிராக மக்கள் விரைவாக அணி திரள்வார்கள் என அவர் குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் சலுகைகளை குறைப்பதால் அவர் புலம்பெயர் தமிழர்கள் மற்றும் பிரிவினைவாத குழுக்களின் அச்சுறுத்தல்களுக்கு ஆளாக நேரிடும் என கட்சியிலிருந்து விலகிய ஜேவிபியின் முன்னாள் அரசியல் குழு உறுப்பினர் நந்தன குணதிலக எச்சரித்துள்ளார். இந்த நிலையில் ஹிக்கடுவையில் இன்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்ட போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் தமிழ் புலம்பெயர்ந்தோர் மற்றும் சில ஜேவிபியின் அரசியல் குழு உறுப்பினர்களின் அழுத்தத்தினால் முன்னெடுக்கப்பட்டதாக கூறப்படும் இந்த நடவடிக்கை மிகவும் கவலைக்குரியது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். மஹிந்த ராஜபக்சவை ராணுவ தீர்வை நோக்கி வலியுறுத்துவதில் ஜேவிபியின் கடந்த கால பங்கை அவர் நினைவுபடுத்தியதுடன் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டில் ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகாவிற்கு அவர்கள் ஆதரவளித்ததையும் குறிப்பிட்டுள்ளார். புலம்பெயர் தமிழர்கள் தேசிய மக்கள் சக்தியை ஊக்குவிப்பதில் முக்கிய பங்கு வகிப்பதாக குறிப்பிட்ட அவர், செம்மணி புதைக்குழியை அகழ்வதில் அதிக ஆர்வம் காட்டும் அரசாங்கம் தற்போது சூரியகாந்த் மற்றும் ரோகந்திர புதைக்குழிகளிலும் இதேபோன்ற ஆர்வத்தை காட்டியுள்ளதாக தெரிவித்துள்ளார். மஹிந்த ராஜபக்ஷ ஒரு பெரிய பிரிவினை வாதத்தால் இயக்கப்படும் அரசியல் நெருக்கடியை தீர்த்து வைத்ததாகவும் ஜேவிபி ஒரு காலத்தில் ஐக்கிய மக்கள் சுதந்திர முன்னணியின் அரசாங்கத்திலும் அமைச்சரவை பதவிகளை வகித்ததாகவும் நந்தன குணதிலக குறிப்பிட்டுள்ளார்.
சபாநாயகர் ஜெகத் விக்ரமரத்னவுக்கு எதிராக குற்ற புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு அளிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் இந்த முறைப்பாடு புதிய மக்கள் முன்னணியின் கொழும்பு மாவட்ட தலைவரும் மாநகர சபை உறுப்பினருமான தினேஷ் அபேகோனினால் நேற்று சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த அவர், சபாநாயகரின் உத்தியோகபூர்வ இல்லம் நாடாளுமன்ற ஆய்வு மற்றும் ஆராய்ச்சி மையமாக மாற்றப்பட்டுள்ளது. சபாநாயகரின் உத்தியோகபூர்வ இல்லம் வேறு எந்த நோக்கத்திற்காகவும் பயன்படுத்தப்பட்டால் அமைச்சரவை ஒப்புதல் தேவை. மேலும் தற்போது அமைச்சரவை ஒப்புதல் பெறாமல் அதற்காக நாடாளுமன்ற ஆலோசனை குழுவின் ஒப்புதல் பெறப்பட்டுள்ளது என முறைப்பாட்டாளர் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு சவுக்கடி பகுதியில் சவுக்கு தோட்டத்திலிருந்து இளைஞர் ஒருவரது சடலம் மீட்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் மட்டக்களப்பு சவுக்கடி பகுதியில் கடற்கரையை அண்மித்ததாக உள்ள சவுக்கு தோட்ட பகுதியில் இளைஞர் ஒருவரின் சடலம் பிரதேச மக்களால் அவதானிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் இந்த இளைஞர் பயணித்த மோட்டார் சைக்கிள் அங்கு நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. குறித்த இளைஞன் செங்கலடி பகுதியைச் சேர்ந்தவர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த மரணம் தொடர்பான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வரும் நிலையில் விசாரணைகள் முடிவிலேயே கொலையா தற்கொலையா என தெரிய வரும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. கொழும்பு கோட்டையில் அமைந்துள்ள இலங்கை வங்கியின் தலைமையகத்தில் நேற்றிரவு தீ விபத்து ஒன்று ஏற்பட்டுள்ளது. இலங்கை வங்கி தலைமையகத்தின் ஐந்தாவது மாடியில் நேற்றிரவு எட்டு முப்பது மணியளவில் குறித்த தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. தீ விபத்தின் போது ஐந்தாவது மாடியில் ஊழியர்கள் சிலர் பணியாற்றிக் கொண்டிருந்த போதும் எந்தவித காயங்களுமின்றி அவர்கள் பாதுகாப்பாக வெளியேற்றப்பட்டுள்ளனர். கொழும்பு மாநகர சபையின் தீயணைப்பு வாகனங்கள் உள்ளிட்ட தீயணைப்பு படையினர் களத்திற்கு விரைந்து தீயை கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்துள்ளனர். தீ விபத்துக்கான காரணம் இதுவரை தெரியவராத நிலையில் சம்பவம் குறித்து விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. கொழும்பு மட்டக்களப்பு பிரதான வீதியில் மின்னேரியாவில் பட்டு ஓய பகுதியில் வாகன விபத்தொன்று இடம்பெற்றுள்ளது. இதற்கமைய குறித்த வாகன விபத்தில் இருபத்தி ஆறு பேர் காயமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். அத்துடன் மாதுருஓயாவிலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த பேருந்து இன்று அதிகாலை மூன்று மணியளவில் முன்னால் சென்ற டிப்பர் லொரியுடன் மோதியதில் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளதாக முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. காயமடைந்தவர்கள் பொலனறுவை, மின்னேரியா மற்றும் ஹிங்குராங்கொட வைத்தியசாலைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அவர்களின் பலரின் நிலை கவலைக்கிடமாக இருப்பதாக வைத்தியசாலை தகவல்கள் தெரிவிக்கின்றன. மேலும் குறித்த விபத்து சம்பவம் தொடர்பாக மேலதிக விசாரணைகளை மின்னேரியா போலீசார் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் தேசிய மக்கள் சக்தியின் முற்போக்கான பிரிவுகளுடன் இணைந்து புதிய அரசாங்கத்தை அமைக்க தயாராக இருப்பதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சுஜித் சஞ்சி பெரேரா இன்று தெரிவித்துள்ளார். இதற்கமைய தேவை ஏற்பட்டால் அரசாங்கத்தில் உள்ள முற்போக்கான பிரிவுகளுடன் சேர்ந்து புதிய அரசாங்கத்தை அமைக்க எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் தயாராக உள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் கூறியுள்ளார். மேலும் அமைச்சர் வசந்த சமரசிங்கவின் முயற்சி பிரதமர் ஹரணி அமரசூரியவை சிக்க வைத்துள்ளது எனவும் அவர் ஒரு திறமையற்றவர் என்பதை காட்டுவதாக இருக்கலாம் என்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் பெரேரா தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. கொழும்பில் எழுநூற்றி எண்பது கோடி ரூபாய் செலவில் எழுநூற்று முப்பது புதிய வீடுகளை கட்ட அரசாங்கம் திட்டமிட்டுள்ளது. கொழும்பு மாவத்தை மற்றும் டொரிங்டன் மாவத்தையில் இரண்டு வீட்டு திட்டங்களின் கட்டுமான பாதியில் நிறுத்தப்பட்ட நிலையில் இந்த இரண்டு புதிய திட்டங்களில் கொழும்பு தோட்டங்களில் வசிக்கும் மக்கள் உட்பட குறைந்த வருமானம் ஈட்டுபவர்களுக்கு வீடுகளை வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இந்த இரண்டு வீட்டு திட்டங்களும் எழுநூற்று முப்பது வீடுகளை கொண்டிருக்கும். இவற்றை நிர்மாணிக்க இரண்டரை ஆண்டுகள் செல்லும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. கொழும்பு மாவத்தை திட்டம் அறுநூற்று பதினைந்து வீடுகளை கொண்டிருக்கும் அதே நேரத்தில் டொரிங்டன் மாவத்தை வீட்டு திட்டம் நூற்று பதினைந்து வீடுகளை கொண்டிருக்கும். இந்த திட்டத்தை செயல்படுத்த தேவையான நிதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு வரை ஒதுக்கப்படும். இந்த மறுசீரமைப்பு தொடர்பாக கடந்த அமைச்சரவை கூட்டத்தில் ஒரு அமைச்சரவை பத்திரத்தை வீட்டு வசதி அமைச்சர் அனுர கருணாதிலக சமர்ப்பித்த நிலையில் அதற்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. மீண்டும் செயல்படுத்தப்பட்ட நகர மறுமலர்ச்சி திட்டத்தின் கீழ் கொழும்பு பகுதியில் சுமார் பதினைந்தாயிரம் வீடுகளை நிர்மாணித்து குறைந்த வருமானம் பெறுபவர்களை வீடமைப்பு அமைச்சு குடியமர்த்தியுள்ளது. பொலனறுவை பராக்கிரம சமுத்திரத்தில் படகு கவிழ்ந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது. இந்த அனர்த்தத்தில் தந்தையும் மகனும் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் நேற்று மாலை இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். வெண்ணப்பூவை சேர்ந்த ஒரு குழுவினர் பொலனறுவையில் உள்ள ஒரு நண்பரின் வீட்டிற்கு சென்றிருந்தனர். இந்த பயணத்தின் போது அவர்கள் படகு சவாரி மேற்கொண்டுள்ள போது இந்த விபத்து நிகழ்ந்துள்ளது. சம்பவம் நடந்த நேரத்தில் ஒன்பது பேரை ஏற்றிச் சென்ற படகு கவிழ்ந்ததாக போலீஸ் விசாரணையின் மூலம் தெரிய வந்துள்ளது. உயிரிழந்தவர் வெண்ணப்புவ பகுதியைச் சேர்ந்த அறுபத்தி மூன்று வயதுடைய ஆண் மற்றும் அவரது முப்பத்தி எட்டு வயதுடைய மகனின் அடையாளம் காணப்பட்டுள்ளார். அவர்களின் சடலங்கள் பொலனறுவை வைத்தியசாலையில் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. மேலும் பிரேத பரிசோதனைகள் இன்று நடத்தப்பட உள்ளன. சம்பவம் குறித்து பொலனறுவை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். யாழ்ப்பாணத்தில் நேற்று தினம் திடீரென பெய்த கடுமழை காரணமாக ஏழு குடும்பங்களைச் சேர்ந்த முப்பத்தி இரண்டு பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக யாழ்ப்பாணம் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவின் பிரதி பணிப்பாளர் டி என் சூரியராஜா தெரிவித்துள்ளார். அந்த வகையில் கரவெட்டி பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட ஜே முன்னூற்று ஐம்பத்தி ஒன்று கிராம சேவக பிரிவில் ஒரு குடும்பத்தைச் சேர்ந்த ஐவரும், ஜே முன்னூற்று அறுபத்தி மூன்று கிராம சேவகர் பிரிவில் ஒரு குடும்பத்தைச் சேர்ந்த ஏழு பேரும், ஜே முன்னூற்று அறுபத்தி நான்கு கிராம சேவகர் பிரிவில் நான்கு குடும்பங்களைச் சேர்ந்த பதினெட்டு பேரும் பாதிக்கப்பட்டுள்ளனர். அத்துடன் பருத்தித்துறை பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட ஜே முன்னூற்று தொன்னூற்று மூன்று கிராம சேவகர் பிரிவில் ஒரு குடும்பத்தைச் சேர்ந்த இருவரும் பாதிக்கப்பட்டுள்ளதாக யாழ் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவின் பணிப்பாளர் தெரிவித்துள்ளார். இந்தியாவின் எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி கைது செய்யப்பட்டுள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. மகாராஷ்டிரம், கர்நாடகம் உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களிலும் வாக்காளர் பட்டியலில் இடம்பெற்ற மோசடிகள் குறித்து ஊடகவியலாளர் சந்திப்பின் போது எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி உரிய ஆதாரங்களுடன் தகவலை வெளியிட்டிருந்தார். பாஜக அரசுடன் சேர்ந்து கொண்டு தேர்தல் ஆணைக்குழு வாக்கு திருட்டில் ஈடுபடுவதாகவும் அவர் குற்றச்சாட்டுகள் முன்வைத்துள்ளார். இந்த நிலையில் இன்று காலை ராகுல் காந்தி தலைமையிலான எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தேர்தல் ஆணைக்குழு நோக்கி பேரணியாக புறப்பட்டனர். இதன்போது காவல்துறையினரின் அறிவுறுத்தலை ஏற்காத காரணத்தினால் ராகுல் காந்தி உட்பட சில நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஸ்ரீலங்கா ராணுவத்தின் கொமாண்டோ படைப்பிரிவில் பணியாற்றிய முன்னாள் சிப்பாய் ஒருவருக்கு எதிராக ரஷ்யாவில் போர்க்குற்ற வழக்கொன்று தொடரப்பட்டுள்ளது. ஸ்ரீலங்கா ராணுவத்தின் கொமாண்டோ படைப்பிரிவில் கடமையாற்றி அதன் பின்னர் தற்போது உக்ரைன் படையினருடன் இணைந்து ரஷ்யாவிற்கு எதிராக போரிட்டு வந்த லஹிரு காவிந்த் என்பவருக்கு எதிராக ரஷ்யாவில் போர்க்குற்ற வழக்கு தொடரப்பட்டுள்ளது.
இவர் உள்ளிட்ட படை சிப்பாய்கள் குழு ஒன்று குக்ஸ் பிராந்தியத்தில் ரஷ்யா பிரஜைகளான பொதுமக்களை விரட்டியடித்தும் அச்சுறுத்தியும் கொள்ளையடித்துள்ளதுடன் ஒரு சில படுகொலைகளையும் அரங்கேற்றியுள்ளனர். இவர்கள் சில மாதங்களே குக்ஸ் பிராந்தியத்தில் நிலை கொண்டிருந்துவிட்டு அங்கிருந்து அகன்று சென்றுள்ளனர். இந்த நிலையில் லஹிரு காவிந்த உள்ளிட்ட உக்ரைனின் வெளிநாட்டு சிப்பாய்களின் படைப்பிரிவினர் குக்ஸ் பிராந்தியத்தில் மேற்கொண்ட குற்றச் செயல்கள் தொடர்பில் ரஷ்யாவில் வழக்கொன்றும் தொடரப்பட்டுள்ளது. இலங்கையில் குருநாகல் மாவட்டத்தின் மாவத்தகம பிரதேசத்தைச் சேர்ந்த லஹிரு காவிந்த குமாண்டோ படைப்பிரிவில் பணியாற்றிய காலத்தில் ஜனாதிபதி பாதுகாப்பு பிரிவிலும் கடமையாற்றியுள்ளார். மொண்டானோவின் கலிஸ்வெல் விமான நிலையத்தில் தரையிறங்கிய சிறிய விமானம் ஓடு பாதையிலிருந்து விலகி அங்கு நிறுத்தப்பட்டிருந்த மற்றும் ஒரு விமானத்துடன் மோதி தீப்பற்றி எரிந்துள்ளது.